அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய உரிமைக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு மாபெரும் திரளாக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து சமூக சொந்தங்களுக்கு மத்தியில் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் அரசுக்கு சொல்ல இருக்கக்கூடிய சில செய்திகளை தீர்மானங்களாக வாசிக்க இருக்கிறேன். அனைவரும் ஏகமனதாக அதற்கான சம்மதத்தை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது தீர்மானம், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் மாநில சுயாட்சி தத்துவத்திற்கு எதிராகவும் முஸ்லிம்களின் சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கத்துடன் வக்பு திருத்த சட்டத்தை நிறைவேற்றிய ஒன்றிய பாஜக அரசை இப்பொதுக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. இரண்டாவது, இச்சட்டத்தின் மசோதாவை நாடாளுமன்ற அவைகளில் தாக்கல் செய்து அரசியல் சாசன படுகொலைக்கு ஒன்றிய பாஜக அரசு ஆயத்தமான பொழுதே அதற்கு எதிரான தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த சமுதாயத்தின் சார்பாக இப்பொதுக்குழு கூட்டம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியுள்ள மத சுதந்திரத்தை பறிக்கும் இச்சட்ட திருத்தத்திற்கு எதிராக நாடாளுமன்ற அவைகளிலும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலும் மக்கள் மன்றங்களிலும் குரல் எழுப்பி கடும் எதிர்ப்பை தொடர்ந்து பதிவு செய்து வரும் இந்திய தேசிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ராஷ்டிரிய ஜனதாதளம், சமாஜ்வாடி கட்சி, தேசியவாத காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் இந்த பொதுக்குழு கூட்டம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. நான்காவதாக, இச்சட்டத்திற்கு எதிராக சட்ட போராட்டத்தையும் நடத்தி வரும் அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் அனைவருக்கும் இப்பொதுக்கூட்டம் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது.
தீர்மானம் ஐந்து. முஸ்லிம்களின் வக்ஃபு சொத்து என்பது பிற மத வழிபாட்டு தலங்கள், அறநிலைய சொத்துக்களுடன் ஒப்பிடும் பொழுது மிக மிக சொற்பமானது. ஆனால் ஒன்றிய பாஜக அரசு நாட்டின் மூன்றாம் நிலையில் வக்ஃபு சொத்து இருப்பதாக பொய்யை பரப்பி அதை முஸ்லிம்களையும் நம்ப வைத்து விட்டது. பொய்யே மூலாதாரமான அந்த பாஜக அரசு பத்திரப்பதிவு முறை இல்லாத காலங்களில் சொத்துக்களை வாய்வழி மற்றும் பாத்திய அடிப்படையிலேயே அனைவருக்கும் உறுதி செய்யப்பட்டு வரும் நிலையில் முஸ்லிம்களின் வக்பு சொத்திற்கு மாத்திரமே பாத்திய முறை என்ற ஒரு பொய். தர்மம் செய்வது முஸ்லிம்களின் கடமைகளில் ஒன்று. இதில் நேரடியாக தலையிட்டு முட்டுக்கட்டை போடும் பாஜக அரசு மத சுதந்திரத்தில் தலையிடவில்லை என்று சொல்வது பொய். வக்பு வாரியங்களில் பெண் உறுப்பினர்களே இல்லை என்று சொல்வது பொய். ஆகவே ஏனைய விடயங்களில் பொய் பரப்புவதையே கொள்கையாக கொண்டுள்ள பாஜக அரசு வக்பு திருத்த சட்டத்திலும் முழுக்க முழுக்க பொய்யையே பரப்பி வருகிறது என்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இப்பொதுக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. ஆறு, முஸ்லிம் விரோத அரசியல் சாசன படுகொலையான இச்சட்ட திருத்தம் முழுமையாக திரும்ப பெறப்படும் பெறப்படும் வரை இந்திய சமூகம் தொடர்ந்து போராட வேண்டும். குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் இப்போராட்டத்தை அடுத்த கட்ட வீரிய ஜனநாயக பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என இப்பொதுக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. அல்லாஹ் அக்பர்.